சார்
படமுடியாதினி துயரம் படமுடியாதரசே.
அப்படியே சார். சார் ஐயோ அண்ணா இது ஆகிட்டேன் சார். வேறு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு எதனா மாதம் மாதம் எதனா பண்ணுங்கள் சார். எதனா கொடுங்க உங்கள் கையால். வேறு வழி கிடையாது. நாங்கள் வேறு வேலைக்கெல்லாம் எங்கேயும் போகிறது கிடையாது. அவனும் போக மாட்டான் சார். என் பிள்ளை போக மாட்டான். அப்படியே வீட்டோட யாருன்னா கூப்பிட்டா தான் போவேன் சார். இல்லைன்னா போக மாட்டான் சார். இந்த அம்மாவுக்கு என் பொண்ணு அப்படியே கிடக்கு பட்டு எப்படி வெயிலுக்கு போவேன் சார். அப்படியே இருக்குது சார். வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் தான் பார்த்து கடவுள் என்ன பண்ணுங்க சார்.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அவரது மறைவு கண்டு ஆழ்ந்த வருத்தத்தை தீபம் அறக்கட்டளை தெரிவிக்கிறது. உங்களது இல்லாமையை போக்க வள்ளல் பெருமான் அளிக்கும் இந்த காணிக்கையை ஏற்று என்றும் சிறப்பாக எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திப்போமாக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
கையெழுத்து
இப்படிங்க இப்படி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இது ஒரு மாதத்திற்கான உங்களுக்கு தேவையான அரிசி ஒரு மூடையும் பலசரக்கு பொருட்கள் எண்ணெய் எல்லாமே இதில் இருக்குது.
சரிங்க சாமி. அவங்க அப்பா தான் சின்ன சாமி.
நல்லா சிறப்பாக இருங்க. எதாக இருந்தாலும் எங்களுக்கு தொடர்புல விடுங்க. உங்களுக்கு சின்ன கண்ணையாருடைய ஆசீர்வாதமும் தீபம் அறக்கட்டளையினுடைய தொண்டும் என்றும் இருக்கும். வாழ்க வளமுடன், நீடூழி வாழ்க. சிவாய நம.
அண்ணா.
கருப்பு.